வந்து போன மாதம் முந்தின மாதம் கட்டுறது, போன மாதம் மூணாம் தேதி கட்டணும். போன மாதம் மூணாம் தேதி தான் கட்டினாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா டியூ கட்ட முடியல. பொண்ணுக்கு மேரேஜ் வச்சனால இப்போ ஒரு மாதம் தான் ஆச்சு. அதனால டைட்டு.
சரி, கம்ப்ளீட் எடுங்க பையன்.
இன்றைக்கி நேற்று ஆறு மணி வரைக்கும் டைம் கொடுத்தாங்க, முடியலைங்க.
ஒருத்தர் விட முடியுங்க, அங்கேருந்து விடுங்க.
நேற்று ஆறு மணிக்குள்ளே டைம் கொடுத்தாங்க, முடியல.
சரி
இன்றைக்கி வந்து ஆறு மணிக்குள்ளே இப்போ ஒரு டியூ கட்டுங்க அப்படிங்கிறாரு.
சரி
வந்த உடனே இவர் வந்துட்டு ஃபோனில் கேட்டார். அவரும் மரியாதை சொன்னால் நான் மரியாதை மரியாதை சொன்னேன். அவர் கை நீட்டி பேசினா அவர் எங்களை சட்டமாக பேசுறாங்க. ஃபோன் பண்ணாதீங்க நான் சொல்கிறேன், சரிங்களா?
சரி.
நேற்றுலேருந்து நீங்கள் வெயிட் பண்ணுறாங்க. வீட்டில் நான் குடி நேற்று எட்டு மணி வரைக்கும் இழுத்துருக்காங்க.
நேற்று எத்தனை மணி நேற்று எத்தனை மணிக்கு காலைல எத்தனை மணிக்கு வந்தாங்க காலைல?
அது எத்தனை மணிக்கு வந்தான்னு தெரியலைங்க. எட்டு மணி வரைக்கும் நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன்.
சரி
வீட்டில் குடியிருக்கேன், போயிட்டு வந்துருக்கு.
சரி.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்றே நாங்கள் வீடு சீல் வச்சுருவோம், நீங்கள் வந்து வீடை காலி பண்ணுங்க நேற்று சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம். சரி சரி
அவங்க எங்களை கூப்பிட்டு ஒரே டார்ச்சரு. இப்போ நாங்கள் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறார், லாயர் வர சொல்லி வீடை போட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
சரி சரி.
நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நாங்கள் டைம் கேட்டோம்.
நீங்கள் ம்.
இப்போ நான் எங்கெங்கே ரொட்டேஷன் பண்ண முடியல, போய் கொலுசுலாம் வச்சுருவான்னு சொல்லி நான் இப்போ சொன்னேன்.
சரி
சரி நீங்கள் வரட்டும் பேசிட்டு போய்க்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் இது பண்ணுறோம்.
சரி
எங்களால் முடியல, அமௌண்ட்டே ரெடி பண்ண முடியல. கட்டுற நாங்கள் இது வரைக்கும் கட்டியிருக்கோம் தெளிவாக.
சரி.
இந்த நாலு மாதம் தான் எங்களுக்கு பெண்டிங், சரிங்களா?
ம்.
ஆனால் இவர் வந்து உடனே லாயர் வர சொல்லி வீடை போட்டு அப்படிங்கிறாரு.
ஆ ஆ.
நான் இப்போ இத்தனை மாதம் கட்டவே மாட்டோம்னு சொல்கிறாருங்க.
சரி.
நான் கட்டமா கட்டாமல் இத்தனை வருஷம் கட்டியிருக்கோங்க, ரெண்டு வருஷம் பக்கம்.
ம். சரி, நீங்கள் எப்போ கட்டுவீங்க?
நாங்கள் வந்துட்டு இப்போ என்னன்னா, இப்போ ஒரு வாரம் டைம் கேட்டோம். ஒரு வாரம் நான் அவர்கிட்ட கேட்கல, உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஆ. சரி சரி.
எனக்கு ரெண்டு வாரம் நாளைக்கு ஆகலைன்னா ரெண்டு வாரம் வேணுங்க. ஆனால் ரெண்டு டீ மூணு டீ கட்டி விட்டுருவோம்.
இல்லை இல்லை, கரெக்டாக சொல்லுங்கள். அதுதான் கம்ப்ளீட்.
இல்லை ரெண்டு வாரம் கண்டிப்பாக வேணுங்க.
ரெண்டு வாரம் வேணுமா?
ரெண்டு வாரம் இருந்தால் நம்ம கொண்டு போய் பொங்கல் வந்து கட்டி விட்டுருவோம்.
சரி சரி. என்ன இப்போ பேங்க் இது?
ஆட்டோ ஈரோடு.
ஆக்புடாஸா? ஈரோட்டில் இருக்கா? சரி சரி. சார் வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
என்ன சார் பிரச்சனை?
அவர் ஏதோ சொன்னார், அப்புறம் மறுபடியும் என்ன பிரச்சனைனா நான் என்ன சொல்கிறது?
சரி, ஐடி கார்டு போய் அதை கட்டு.
என்ன
ஐடி கார்டு கொடுங்க. விசிட்டிங் கார்டு வேணாம், ஐடி கார்டு கொடுங்க.
ஐடி ஆஃபீஸில் இருக்குது சார்.
ஐடி கார்டு கொடுங்க.
ஐடி கார்டு ஆஃபீஸில் இருக்குது.
ஹலோ,
ஆஃபீஸில் வச்சு எதுக்கு வந்தீங்க?
ஆ இங்கே தட்டாங்கோட்டை.
ஆஃபீஸில் வச்சு எதுக்கு சார் இங்கே வந்தீங்க?
கார்டு எடுப்பா.
ஐடி கார்டு எடுங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு ஐடி கார்டுங்க சார்.
த ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்.
சார் உங்களுக்கு ஐடி கார்டு
இப்போ இங்கே தான் நிற்கிறோம்.
எடுங்க.
தட்டாங்கோட்டைக்கு தாண்டி வரணும்.
காமிக்கணும் காமிக்கணும். ஒரு மக்களை போய் பார்க்க வந்தீங்கன்னா இப்போ இப்போ ஒரு எதுக்கு வந்திருக்கீங்க தெரியணுமா இல்லையா?
குன்னத்தூர் ரோட்டில் நேராக வாங்க, நேராக வாங்க. தில்லை நகர்னு இருக்கு.
நாங்கள் சார்
பப்ளிசிட்டிக்காக இது இது சொல்லிட்டு இருக்காங்க.
தில்லை நகர்னு
பப்ளிசிட்டி கிடையாது, சட்டம் ஏதோ அது செய்யுங்க, சரிங்களா?
சட்டம் நாங்க கரெக்டா இருக்கு.
தில்லை நகர்னு அங்கே போர்டு போட்டு நீங்கள் அதில் வாங்க.
இப்போதைக்கு நீங்க பிரச்சனையில இருந்து தப்பிக்க தான். நீங்க பெருசு பண்ற மாதிரி
நீங்க பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறது அவங்க அவங்களுக்கு
அங்கே வந்து
பேசிட்டு இருக்காங்க.
தெரியும். நேற்று இருந்து வந்து உட்காந்துருக்கீங்களாமா?
கூப்பிடுங்க, நாங்கள் வரோம்.
நேற்று இருந்து எத்தனை
நேத்துல இருந்து உட்காந்துன்னு
ஆ
மணிக்கு எட்டு மணி வரைக்கும் உட்காந்து
உங்களுக்கு தெரியுமா?
அங்கே தான் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இப்போ.
சரி, இதை எடுங்க.
ரைட்ஸ் உங்களுக்கு சொல்லுங்க.
முதல்ல ஐடி கார்டு எடுங்க.
எட்டு மணி வரைக்கும் பணம் தரேன்னு சொல்லி உட்கார வச்சது யாரு?
ஐடி கார்டு எடுத்து பேசுங்க சார்.
இல்லை இல்லை, வந்து
ஐடி கார்டு எடுங்க.
எனக்கு ஐடி கார்டு காமிக்க முடியாது சார்.
ஹவுசிங் லோனு தான்.
என்னது சார்? அவங்க கட்டணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா?
ஹவுசிங் லோனு வீடு போட்டுருக்குறாங்க.
நீங்க இப்போ லீகலா போய் பாருங்க. சட்டப்படி நீங்க சட்டப்படி நாங்களும் பாத்துக்கிறோம்.
வீடு போட்டு அவங்கள வந்து வீட்டுக்காரங்கள வெளியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
வீட்டை பூட்டுறேன்னு சொன்னீங்களா? குடியிருக்க வீட்டை நீங்க பூட்டிடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்க, உடனடி வாங்க.
எடுங்க சார். சரி, அப்ப லெட்டர் எடுங்க. சரி, ஐடி கார்டு எடுங்க.
பண்ண போகிறேன்.
ஆ இருந்தால் வேறு யார் ஒன்று ரெண்டு பேர் இருந்தால் வந்து அவங்களையும் கூட்டு வாங்க.
லெட்டர் கொடுங்க சார். லெட்டர் கொடுங்க.
இதை கிழிச்சு போட்டிருக்காங்களே.
ஏற்கனவே நோட்டீஸ் எல்லாம் வந்தாச்சுங்க.
சார் பணம் கட்டியாச்சு.
ரைட்டு, கிழிச்சிட்டீங்களா?
பணம் கட்டினதுக்கப்புறம் கிழிச்சாச்சு.
சரி,
கிழிச்ச கிழிச்சிருக்கு, பாத்துக்கலாம்.
பணம் கட்டியாச்சுங்க சார்.
சரிங்களா? ஒரு வீட்டை வந்து இப்படி ஒரு ஒரு இதெல்லாம் கோர்ட் ஆர்டர் கோர்ட் ஆர்டருங்க.
பணம் கட்டினோன்னு தான் பிரிச்சிருக்குங்க.
நீ ஒட்டுனீங்களா?
கோர்ட் ஆர்டர் வரும் சார், லாயர் வராரு, வந்து தான் வரணும்.
நீ கோர்ட் ஆர்டர் கொடுங்க சார். நீ எல்லாமே இப்படி ஒட்டுனீங்க? நீங்க இல்லாம இப்படி ஒட்டுனீங்க?
எது
லாயர் வரதுக்கு முன்னாடி எப்படிங்க நீங்கள் சாத்துவீங்க? நீங்கள்
நோட்டீஸ் இப்படி ஒட்டுறதுக்கு ஒரு அதாவது ஒருத்தர் அனுமதி இல்லாம ஒரு இது ஒட்டி ஒரு அவமானம் நாலு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தக்கூடாது, தெரியுங்களா உங்களுக்கு?
உரிமை இல்லையே உங்களுக்கு. வீட்டில் ஆளு குடியிருக்கிறாங்கல்ல.
அப்படிங்களா?
ஆ
தெரியாது
நீ எந்த பேங்க்ல வேலை செய்றீங்க?
தெரியாதுங்களா?
நீ என்ன வரீங்க?
மேனேஜராக இருக்கு.
மேனேஜரா இருக்கீங்க. மேனேஜர்னா இப்படி தான் பண்ணுவாங்களா? ஒரு மக்களை அவமானப்படுத்தி ஒரு அசிங்கப்படுத்தி தான் லோன் வந்து வசூல் பண்ண சொல்லிருக்காங்க உங்களை.
இல்ல இப்படி வந்து நீங்க எந்த லாயர் வேணாலும் கூப்பிடுங்க கேட்போம்.
வர சொல்லுங்க.
ஒரு மக்களை வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதுல லோன் காலையில இருந்து இப்படி ஒரு வீட்டு முன்னாடி வந்து ஒரு அசிங்கப்படுத்தி உட்கார்றதுக்கு வந்து உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
சரி. ம்
யார் சார் ரைட்ஸ் கொடுத்தது?
வீட்டில் குடியிருக்கும்போது எப்படி சார் வந்து காலி பண்ணுவாங்க?
தெரியாதா? தெரியாம இருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆ
நான் ஒரு பணம் வாங்க வந்தேன்.
பணம் வாங்க வந்தீங்கன்னா எங்க அந்த கார்டுங்க? எந்த எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என்ன கார்டு வாங்க?
திருட வந்திருக்கீங்களா?
திருட தான் வந்திருக்கேன்.
திருட வந்திருக்கீங்களா? திருட தான் வந்திருக்கீங்களா?
திருட தான் வந்திருக்கேன்.
ஐடி கார்டு தானே பிரச்சனை. ஐடி கார்டு காமிச்சது என்னது?
சரி,
ஐடி கார்டை வெட்டுறேங்க, ஒரு பார்க்கணும் லெட்டருங்க.
பாக்கணும்னா லெட்டர் வேணும்னு
யார் பார்க்குறது லெட்டரு?
இப்போ இவரை பார்க்க வந்தீங்க இல்லையா?
கேட்பாங்களா?
ஓ, அவர் பார்க்குறது லெட்டர் வாங்கிட்டு வரணுமா?
ஆமா, லெட்டர் வாங்கிட்டு வரணும் சார்.
கண்டிப்பாக வரணும் சார்,
யார்கிட்ட வாங்குறது?
சும்மா உங்க பிரான்ச்ல இருந்து வாங்கிட்டு வாங்க. உங்க பிரான்ச்ல இருந்து கொண்டு வாங்க.
கண்டிப்பாக வரணும் சார். உங்கள் பிரான்ச்சில் வாங்கிட்டு வரணும் சார்.
உங்க பிரான்ச்ல இருந்து கொண்டு வாங்க சார். எந்த பிரான்ச்ல கொடுத்துருக்கீங்க?
என்னங்க
ஐடி கார்டு வேணும் சார்.
எந்த பிரான்ச்ல இருந்து பணம் கொடுத்துருக்கீங்க அவருக்கு?
என்னங்க லெட்டர்? அவர் பார்க்கறதுக்கு என்னங்க லெட்டர் வேணும்?
உங்க பிரான்ச்ல இருந்து கொண்டு வாங்க, இந்நேரம் பார்க்க வர்றேன் அப்படின்னு.
ஏங்க சும்மா உளராதீங்க, கம்முன்னு இருங்க.
சும்மா நீங்க வந்து ஒரு காலையில உட்காந்துருக்கீங்க, அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துருக்கீங்க, நீங்க உலகம் நாங்க
ரிசர்வ் பேங்க் வந்து ஆர்டரா இருக்கா சார்?
பணம் கொடுக்காத பணம் கேட்க வந்தா நாங்க என்ன பண்றது?
பணம் கொடுக்கல இப்படித்தான் உட்காருவீங்களா நீங்க?
ரிசர்வ் பேங்க் ரூல்ஸாக இருக்கா சார்?
பணம் கொடுக்கல இப்படி உட்காருவீங்களா?
வேற என்ன பண்றது?
பணம் கொடுக்கணும் அவர் கட்டுறேன்னு சொல்றாரு இல்லையா?
கட்டலைங்க, கட்டலாம் தானே கேட்டு வந்திருக்கோம்.
கட்டலன்னா இப்படி உட்காருங்க. ரைட் சார், எங்க சார்? இது எடுங்க சார், கார்டில் எடுங்க சார். இந்த லெட்டர் எடுங்க சார். நீங்க ஆர்கேசன் லெட்டர் எடுங்க, ஆர்கேசன் லெட்டர் எடுங்க.
உங்கள்கிட்ட அதெல்லாம் காமிக்கணும். என்ன ஆர்கேஸ்னா அதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இந்நேரம் இந்நேரம் பார்க்க வந்தா அப்படின்னு சொல்லி எடுங்க,
அதை நான் வந்து கொடுத்துட்டு வந்துடுவேன்.
காமிக்கணும். அப்ப கட்டணம் அவசியம் கிடையாது, சரிங்களா?
சரி, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
சரிங்களா? கட்டணம் அவசியம் கிடையாது. உங்க செல்ல நூறு கால் பண்ணுங்க,
நூறு கால் பண்ணி இந்த அட்ரஸ் சொல்லி வர சொல்லுங்க.
பாத்துக்கோ. நம்ம அதை லீகலை நம்மளும் பாத்துக்கோ. லீகலை பாருங்க. இல்லைன்னா லீகலை போய் பார்க்க வேண்டியதானே. போய் ஒரு வீட்டு முன்னாடி வந்து அசிங்கப்படுத்தி ஒரு ஒருத்தர் கேவலப்படுத்தி உங்களை இப்படி லவ் இப்படி வந்து உங்களை வாங்க சொல்லியிருக்காங்க லோனு, அப்படிதானே?
நீங்கள் தான் இப்போ உங்களை கேவலப்படுத்திருக்கீங்க, நான் கேவலப்படுத்தலை.
யாருங்க நீங்க?
இல்லை, இப்படி வந்து நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க சார்.
காலையில ஒரு வீட்டு முன்னாடி உட்காந்து, உங்க வீட்டு முன்னாடி உட்காந்து சும்மா இருப்பீங்களா நீங்க?
பணம் கட்டலைன்னா அவங்க உட்கார தான் உட்காருவாங்க.
நாங்கள் ஏன் சார் கேவலப்படுத்துகிறோம்?
சரி, உங்க பணம் கட்டலாம், உங்க வீட்டு முன்னாடி உட்காந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பணம் கட்டலைன்னா உட்கார தாங்க செய்வாங்க.
பணம் கட்டலாம், அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு சார். ஆர்பிஐ சட்டம் என்ன சொல்லியிருக்கு?
என்ன ரூல்ஸ் இருக்கு? என்ன சட்டம் இருக்குது?
ஆர்பிஐ சட்டம் தெரியுமா தெரியாதா?
ஆர்பிஐ சட்டம் உங்களுக்கு தெரியுமா?
ஆர்பிஐ ரூல்ஸ் இருக்கா இல்லையா தெரியுங்களா
தொண்ணூறு நாள் கட்டினா வாரா கடன் போயிருந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி சொன்னல, இப்ப இப்ப போன மாசம் கட்டிருக்காங்க.
அதை சொல்லுங்களேன் அவங்களுக்கு.
நீ நான் சொல்றேன் கேளுங்க,
அதை சொல்ல மாட்டீங்களா நீங்க? பணம் எப்படி கட்ட வேண்டாம்னு தான் சொல்லுவீங்களா
எப்பா இருப்பா, ஆர்பிஐ
பணம் கட்டுறதுன்னு
நீங்க?
ரூல் என்ன சார்
சொல்லியிருக்கு,
தெரியும்னு
சொல்லுது?
சரிங்களா?
சொல்றீங்கல்ல, தொண்ணூறு நாள் கட்டலைன்னா வாரா கடன் போய் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்க.
ஆமா, சரி இருங்க இருங்க, தொண்ணூறு நாள் கட்டணம் வரும் இல்லையா?
சார்? லாயர் இருக்காங்க சார், அங்கே அங்கே போய் கேஸ் கொடுக்கலாமே சார்.
அவங்க வந்து இப்ப போன மாசம் கட்டிருக்காங்க, எப்படி வரும்?
கோர்ட் இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல.
அவங்க லைவ்ல லைவ்ல வந்து தொண்ணூறு நாள் கட்டலைன்னா தான் வரும்,
அப்படியெல்லாம் கிடையாது.
யார்
அப்படித்தான் வரும், சரிங்களா?
அப்படியெல்லாம் நீ உங்க சௌகரியத்துக்கு
நீங்க மொபைல் தான் வச்சிருக்கீங்கல்ல, செக் பண்ணி பாருங்க.
நீங்க உங்க சர்வீஸ்க்கு வந்து உட்காந்து மிரட்டுறதுக்கெல்லாம் இது கிடையாதுங்க, சரிங்களா?
நீங்க வந்து சேட்டக்கூடாது. எங்க கம்பெனி நாங்க லோன் கொடுத்துருக்கோம், நான் கேட்கிறேன்.
நீங்க வந்து எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருப்பீங்க.
நீங்க யாருங்க?
நான் நான் வருவேங்க, நான் மக்கள் பிரதிநிதி வருவேன், சரிங்களா?
நீங்க யாரு? எது?
நீங்க யாரு? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? முத
நான் எங்க இருந்து வந்தேன்னா ஐடி கார்டு, இந்த விசிட்டிங் கார்டு கொடுத்து தூக்கி வந்துட்டீங்க.
விசிட்டிங் கார்டு கொடுத்தது இல்ல, நீங்க இது நீங்க கார்டு இதங்க எடுங்க, நீங்க எடுங்க,
நீங்க யாரு? உங்க பேர் என்ன? டேய் நீ வீடு எடுறா. நீங்க யாரு?
எடுங்க எடுங்க
டேய் எடுறா. நீங்க
நீங்க எடுங்க, எடுங்க, நீங்க
எடுத்துங்க.
யாரு?
எடுங்க.
உங்க பேர் என்ன? நீங்க யாரு வந்து என்ன கேட்கறதுக்கு?
நான் மக்கள் ஜன முன்னேற்ற பாருங்க.
நாங்கள் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்.
கார்டு வேணுமா? கார்டை காமிக்கட்டுமா?
என்னவா இருக்கீங்க இதுல? என்னவா இருக்கீங்க?
மாவட்ட அமைச்சராக இருக்கேன்.
சரி, அதனால என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுனா மக்களை தொந்தரவு பண்ணாங்கன்னு சொல்றேன், சரிங்களா?
சரி, நான் தொந்தரவெல்லாம் பண்ணல, எனக்கு கட்டில பணம் வேணும்.
டைம் கொடுங்கன்றோம்.
சரி,
அது அவங்க டைம் கேட்குறோம், அந்த டைம் கொடுங்கங்கிறோம்.
பணம் கட்டல நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், பணம் அதனால தான் நான் கேட்கறேன்.
பணம் கட்டலன்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு. முறை கிடையாது, முறை இது முறையா கிடையாது. நோட்டீஸ் ஓட்டிக்கிட்டு வீட்டை போட்டுறேன்னு சொல்றதுலாம் உங்களுக்கு முறையா?
ஏன் பணம் நோட்டீஸ் ஒட்டி தான் கேட்பாங்க.
அது வந்து நீங்க ஆர்பிஐ சட்டப்படி நீங்க கோர்ட் ஆர்டரோட வாங்க, எப்படி கொண்ட
நோட்டீஸ் உங்களுக்கு ரூல்ஸே இல்லையா சார்?
ஏங்க நோட்டீஸ் ஒட்டி தான் நான் கோர்ட் ஆர்டர் கொண்டு வருவேன்.
என்ன நோட்டு ஓட ஒட்டி எப்படி கொண்டு வருவீங்க?
அதுக்கு தான் நோட்டீஸ் ஒட்டி இருக்குது. நோட்டீஸ் ஒட்டணும்.
நீங்க ஓட்டுறதுக்கு உங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தா?
ரூல் தெரிஞ்சா பேசுங்க, தெரியாமலாம்
நீங்க ரூல்ஸ் இங்க வந்து வசூல் பண்ணுங்க அப்படி, சரிங்களா?
ரூல்ஸை தெரிஞ்சா சார் நாங்கள் வந்திருக்கிறோம். ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சா நாங்கள் வந்திருக்கிறோம்.
நீங்க இப்படி வந்து உட்கார ரைட்ஸ் யாருங்க கொடுத்தாங்க? முதல்ல லெட்டர் எடுங்க. நீங்க முதல்ல இவரை பார்க்க வந்த லெட்டருங்க.
என்னங்க லெட்டர் ஒன்றும் கொடுக்கணும்? அவரு பாக்குறதுக்கு வர்றது லெட்டர் தேவையில்லை. கடன் கட்டாதவங்கள பாக்குறதுக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க.
கடன் கட்டாங்க இப்படி தான் வந்து உட்காந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
ஏ போ வேலையை பார்த்துட்டு சும்மா என்னமோ பெருசா பேசிட்டு இருக்கிறீங்க.
என்னது என்ன பெருசா பேசுறாங்க? நீங்க என்ன பெருசா பேசிட்டு இருக்கிறீங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
என்ன மிரட்டுறீங்களா?
சும்மா என்னமோ ஒரு வீடியோ எடுத்து பயந்துக்கோ நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
நீங்க என்ன மிரட்டுறீங்களா? என்ன இல்ல மிரட்டுறீங்களா? மிரட்டி பாருங்க.
நீங்க தான் கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க.
நீங்க மிரட்டி கட்ட பஞ்சாயத்து நாங்க பண்ணல.
ஆ வேற என்ன?
நீங்க வந்து ஒருத்தர் அவமானப்படுத்துறீங்க.
யார் அவமானப்படுத்துறா?
கட்ட பஞ்சாயத்து பண்றோமா? நாங்க சட்டமா சட்டத்தை தான் சொல்றோம்.
என்னத்த சட்டம் சொல்றீங்க நீங்க?
சட்டப்படி வாங்க தான் சொல்றோம். சட்டப்படி வாங்க தான் சொல்றோம். சரியா?
என்னத்த சட்டம் சொல்றீங்க நீங்க?
இது சட்டமா? ஒரு வீட்டு முன்னாடி போய் உட்காந்து ஒரு அசிங்கப்படுத்துறது சட்டமா உங்களுக்கு?
ஏங்க பணம் வாங்குறது வீட்டு முன்னாடி வராம தெரு முன்னாடி
ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க
வர்றவங்க காலையில உட்காந்துருப்பாங்க.
உட்காந்துருப்பாங்க.
சார்.
வேற பணம் வரல நாங்க என்ன பண்றது?
காலையில இருந்தா காலையில இருந்து உட்காருக்கு ரைஸ் யார் கொடுத்தது?
வேற என்ன பண்றது?
ரைஸ் யார் கொடுத்தது?
ஏங்க ரெண்டு பேரும் டைம் கேட்கறேன், டைம் கொடுங்க சார்.
பணம் கட்டலன்னா வேற என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
நீங்க
உங்களுக்கு ரைஸ் யார் கொடுத்தது?
உங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியாது. பையன்
ஓ, கட்ட முடியாது போங்க. சரியா? ஏன் கட்ட முடியாதுன்னு சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
சொல்லிட்டே இருக்க, திரும்ப திரும்ப பெருசா பேசிட்டே இருக்க.
நாங்க இல்ல கோர்ட்டு முடியாது பாத்துக்கிறோம்.
நீ நீ பாரு, நீ பாக்கலாம்.
சரியா? சரியா? சரி பாத்துக்கலாம்.
போலீஸ் ஃபோன் பண்ணுங்க. நூறு கால் பண்ணுங்க.
நானும் சொல்லிட்டே இருக்கேன்,
நூறு கால் பண்ணுங்க.
நூறு கால் பண்ணுங்க.
சும்மா என்னமோ
என்ன சொல்லிட்டே வேணுமா? என்ன சும்மா
கால் பண்ணுங்க.
எதிர்றீங்க.
நீங்க என்ன மிரட்டுறீங்களா? என்ன அடியாளா நீங்க?
நீ தான் அடியாள் மாதிரி வந்து நின்னுட்டு இருக்க.
என்ன நீங்க தான் அடியாளா?
கட்சி பேர் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க நீ.
என்ன நீங்க பேங்க் பேர் சொல்லி ஏமாத்தி மக்களை மிரட்டிட்டு இருக்கீங்க.
இல்ல கட்சி பேர் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க நீ.
ஆமா, நாங்க ஏமாத்துற மக்களுக்கு தெரியும்.
இல்ல கட்சி பேர் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கியான்னு கேக்குறேன்.
சரியா? அது ஏமாத்துற மக்களுக்கு தெரியும். சரிங்களா?
வாங்க கம்முனு.
ஒண்ணுமே சட்டம் தெரியும், ஒண்ணுமே மக்களை போட்டு மிரட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. கேட்டா கடன் கொடுக்குறீங்களா?
சட்டம் தெரியாம தான் லோன் வாங்கினாங்களா?
நீங்க பேசாதீங்க சரிங்களா?
இதை மூணு பேர்த்த மிரட்டுறதுக்கு நாலு மூணு ரவுடிகள்.
என்ன சட்டம் தெரியாம உங்களுக்கு மேல பேசிட்டு இருக்கிறாங்க?
இல்ல இல்ல
நீங்க தான் ரவுடி மாதிரி வந்து
வாய்க்கு வந்தபடி பேசிட்டு
இத்தனை ஒரு
பேசிட்டு இருக்கிறீங்க.
இருக்கிறீங்க நீங்க.
ஒருத்தரை மிரட்டுறதுக்கு மூணு ரவுடிங்க, அப்படிதானே?
மூணு ரவுடி எங்களை எல்லாம் பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
நீங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அப்படிதான் இருக்கு. நீ ரவுடி தானங்க பேசுறீங்க, மேனேஜர் மாதிரியா பேசுறீங்க?
எப்பா நீ தான்ப்பா ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்க.
மேனேஜர் மாதிரியா பேசுறீங்க?
நீ தான்ப்பா ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்க.
நீங்க மேனேஜர் மாதிரியா பேசுறீங்க? சொல்லுங்க.
நீங்க தான் ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. அங்கிருந்து வரப்ப தோல் மேல துண்டு எடுத்து போட்டுக்கிட்டு பில்டப் கொடுத்துக்கிட்டு ஆடா ஏங்க போங்க.
என்னது பில்டப்? நீங்க போங்க, பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு வந்து மக்களை போய் மிரட்டாதீங்க.
ஆடா போனீங்க.
சரிங்களா?
யாரு? நீங்க தான் ஊரை ஏமாத்துறீங்க.
ஆ, நாங்க நீங்க உங்களை மாதிரி இல்ல. சரிங்களா?
நீங்க தான் ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க.
நாங்க உழைச்சி சாப்பிடுறோம். சரிங்களா?
யாரு உழைச்சு?
உழைச்சி சாப்பிட்டு மக்களை காப்பாத்துறோம்.
நாங்களும் தான் உழைச்சு சாப்பிடுறோம்.
சரிங்களா?
உழைச்சுதான் நாங்களும் சாப்பிடுறோம்.
ஃபோன் பண்ணிட்டீங்களா?
உங்களை மாதிரி ஏமாத்துக்காரங்க பிராடுத்தனம் பண்ணிட்டு அப்படி கட்சிக்கு போ
உழைச்சி தான் சாப்பிடுறோம். சரிங்களா? உங்களை மாதிரி உடம்பு
கால் பண்ணுங்க.
கட்சி கட்சி கொடி போச்சுல ஏமாத்தி தெரியல,
உங்களை மாதிரி மக் உங்களை மாதிரி மக்களை மிரட்டிட்டு நாங்க இது
இவ்வளோ நேரமா என்ன இவ்வளோ
புரியுதா?
பண்ணல.
நேரம் பண்ணி எடுக்கிறாங்க?
சரிங்களா?
மக்களை எல்லாம் நாங்க ஒன்றும் மிரட்ட கிடையாது. வேலையை பார்த்துட்டு போங்க.
ஆ, மக்களை மிரட்டிட்டு இது பண்ணல.
நூறு ஃபோன் பண்ணி இந்த அட்ரஸை சொல்லுங்க, வர சொல்லுங்க.
கொடுங்க.
கால் பண்ணுங்க.
ஹலோ,
ஸ்பீக்கர் வச்சுங்க.
உங்க சொல்லு, இது சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
ரூல்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
அவர் இது காலேஜ் கூப்பிட்டீங்களா? என்ன சொன்னார்?
ஆ, அதன் வரேன் இருக்காரு.
காட்டும் பார்ப்போம், காட்டும் பார்ப்போம். எடுத்துக்கிட்டே இருங்க.
ம்
இது எங்க? இது இது லாக்கு. இது
தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணுங்க.
ஹலோ, ஆ காலேஜ் எங்கே இருக்கீங்க? அந்த ஆ வந்துட்டீங்களா? சரி. இந்த ஹலோ, அவர் இவர் இவருக்கு பிரகாசனுக்கு ஃபோன் பண்ணி அங்கே இருக்கவங்க எல்லாரும் அப்படியே வர சொல்லிடுங்க. சரியா? ஆ ஆ ஆ சரி வாங்க. இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
கட்சியில் பில்டப் பண்ணிட்டு இருக்கிறோமா நம்ம? வர சொல்லுங்க.
வேற என்ன சார் பண்றீங்க?
ஆமாம் சார், உங்களுக்கு அப்படிதான் சார் தெரியும்.
வேற என்ன சார் பண்றீங்க?
அவ அப்படிதான் சார் தெரியும்.
நான் வந்து கேட்கவே கூடாது, அதுக்கே நோட்டீஸ் தான் கொடுக்கணும்னா நான் என்ன
ரூல்ஸ் தெரியாமல் பேசுகிறீங்க
நீங்க
பேசுறது?
சார்.
கட்டப்படி அவருக்கு நோட்டீஸ் அனுப்பணும். இந்த
நோட்டீஸ்
ரூல்ஸு
மாதிரி ஏன் லோன் கட்டலன்னு.
அனுப்பியாச்சு,
சார்,
கட்டலன்னா அதுக்கு மேலே லீகலாக என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் மூவ் பண்ணுங்க.
அனுப்பியாச்சு, அதுதாங்க நான் வந்திருக்கேன்.
ரூல்ஸு
அதுக்கு என்ன எதான் மூவ் பண்ணீங்க?
என்ன மூவ் பண்ணாங்க?
ரூல்ஸு தெரியாமல் பேசுகிறீங்க சார் நீங்கள்.
வேற என்ன மூவ் பண்றது?
கோர்ட் ஆடுறங்க. எந்த ஒரு ஆர்டரும் இல்லை, கோர்ட் ஆடுறங்க.
கோர்ட் ஆர்டர்ல ஒட்டி தான் அவர் கிழிச்சு எறிஞ்சிருக்காரு.
எங்க கோர்ட் ஆர்டர்?
சார் அப்படி இல்லை.
கோர்ட் ஆர்டர் ஒரு மாசம் கட்டலைன்னா உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் கொடுப்பாங்களா?
லோன் இங்க பாருங்க, லோன் கட்டலைன்னா உடனே இவங்க நோட்டீஸ் கொண்டு வந்து விட்டுறாங்க. இல்லை டியூ ஒரு டியூ கட்டியாச்சுன்னா நோட்டீஸ் பிரிங்கிறாங்க.
முதல்ல நோட்டீஸ் ஓட்டுறதே தப்பு, ஒருத்தர் அசிங்கப்படுத்துறதே தப்பு.
ஆமாங்க, நோட்டீஸ் கொண்டு வந்து ஓட்டி இதே ரெண்டு தடவை ஓட்டிட்டாங்க.
கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். ஒருத்தர் வந்து கட்டலைன்னா அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதுதான் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
என்ன ரூல்ஸுன்னு தெரியாமையே நீங்கள் நடந்துக்கிறீங்க.
வாங்கினதுல நான் கட்டிட்டு இருந்தேன், கட்டாமல் இருந்தேன். இந்த நாலு மாதம் தான் நான் கட்டலைங்க. கட்டாமல் இருந்தேன்.
ஒரு ரெண்டு வாரம் டைம் தான் சார் கேட்குறாங்க.
உடனே லாயர் வர சொல்லி வீடை போட்டுங்கிறாப்புல. என்ன அர்த்தங்க?
அந்த ரெண்டு வாரம் டைம் கொடுத்துட்டு போக வேண்டியதானுங்களா?
அதை பார்த்துக்கோ, நம்ம அதை நம்ம லாய வச்சு பார்த்துக்குவோம்.
நான் வீட்டில் குடியிருக்காங்க, அவங்கள வந்து உடனே நீ ஜாமீன் விட நான் வீட்டை சீல் வைக்கணும்னா என்ன
அது அது எப்படி ரைட்ஸே கிடையாது.
அப்பெல்லாம் ரைட்டே கிடையாதுங்க. அதெல்லாம் இவங்க வந்து பண்ற வேலை போட்டு மிரட்டுறது மக்களை போட்டு.
போலீஸ் வர சொல்லுங்க. சொல்லியாச்சா? கூப்பிட்டாச்சா?
சொல்லிட்டீங்களா?
ஆ right, okay.
எந்த இடம்
இந்த இடத்த கரெக்டாக சொல்லுங்க.
சொல்லிட்டு
போடுங்க. என்ன ஒன்றா ஒன்றா முடியும்
சொல்லி
உள்ள தலைவர் நம்பர் இருக்கா?
தலைவர் நம்பரு ஆ இருக்கு.
இதை போடுங்க.
இன்ஃபார்ம் பண்ணிடு. இந்த மாதிரி கட்சிக்காரங்க வந்திருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, இன்ஃபார்ம் பண்ணிடு, லாயர் வர சொன்னீங்க.
அது
இப்போ அவங்க பத்து பேர்த்த கூப்பிட்டு இருக்காங்க, நீ லாயர் கூட கூப்பிட்டுருந்தா இப்போ
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற ஃபோன் பேசணுமா?
ஒரே நிமிஷம், ஒரே
நம்ம வேலையை பற்றி இல்லாமல் வந்து நின்று.
ஹலோ ஆ மேடம், இதை இங்கே ஒருத்தர் வந்து லோன் கட்டலன்னு சொல்லி இந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பூர் திருப்பூர் மாவட்டங்க. ஆ இது என்ன
Perumanallur,
Perumanallur, பெருமாநல்லூர் குன்னத்தூர் ரோடு,
ஆ Perumanallur பக்கத்துலங்க. ஆமாம், பெருமாநல்லூர் பக்கத்தில் குன்னத்தூர் ரோடுங்க madam.
Sunnathur road, Sunnathur road,
ஆமாம் ஆமாம், குன்ன Kunnathur ரோடுங்க.
Newton city,
Newton
Abdul Kalam Nagar அருகில்.
Abdul Kalam Nagar.
Abdul Kalam Abdul Kalam நகருங்க.
மளிகை கடை மவுண்ட் ரோடு பெரிய இடத்துல.
பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்குது மேடம்.
Mount road.
நாலு வாரம் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு
நாலு பார் முந்நூற்றி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு மேடம்.
முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு
தொண்ணூற்றி மூணுங்க.
Newton city
ஆமாம் ஆமாங்க, Newton city.
Newton city
ஆ வந்து இது எங்கே பெருமாநல்லூர் தான் வரும் மேடம்.
Perumanallur police தான் இருக்கு.
சரி, Kalaiselvan.
Kalaiselvan.
ஆ சரிங்க மேடம், சரிங்க. அது அவர்கிட்ட கொடுத்துட்டு பாய்,
நடந்த விஷயத்த சொல்லு.
ஆ ஆ
அவர்கிட்ட கொடுத்துட்டு முதல்ல நம்பர் எடுங்க.
இது மாதிரி வந்து பாருங்க, மட்டும் கொடுங்க. நம்ம வரும்போது எடுத்துக்கலாம். பண்ணி கட் பண்ணிடலாம்.
வேணாம் வேணாம், லைவில் ஓடட்டும்.
என்ன பண்றாங்க?